இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தீங்கு நாளில் நீரே என் அடைக்கலம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தீங்கு நாள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முந்தின சம்பவங்களை குறிப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற போது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த பூலோக வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகின்ற பொழுது தீங்கு நாளில் இரண்டாம் வருகையில் ஆண்டவர் நம்மை தம்மோடு கூட வைத்துக் கொள்ள அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். பிரசங்கி பனிரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னே நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீங்கு நாள் என்பது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதான நாட்களை அது குறிக்கிறது. ஒருவேளை நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோவா காலத்தில் ஜலத்தினாலே இந்த உலகத்தை நிக்கிரகம் பண்ணினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். காரணம், பூமியிலே மனிதனுடைய பாவம் கொடிதாய் காணப்பட்டபடியினாலே, அவர்கள் தேவனை மறந்தபடியினாலே, தேவனை விட்டு விலகினபடியினாலே, முதலாவது சிருஷ்டிக்கப்பட்டவைகள் அழிக்கப்பட்ட காட்சியையும், நோவாவும் உன்னுடைய குடும்பத்தாரும் கர்த்தருக்கு முன்பதாக காக்கப்பட்ட காட்சியையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே இரண்டாம் வருகைக்குரிய அடையாளங்களாக அநேக சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் சபைகளை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சபையிலே அன்பு குறைந்து போய்விட்டது. ஆதி திருச்சபையிலே அன்பால் நிறைந்திருந்தார்கள், ஐக்கியப்பட்டிருந்தார்கள்.
ஒருவருக்கொருவர் உடையவர்களை ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் இந்த காலகட்ட திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது அன்பு குறைந்து கொண்டே இருப்பதையும், குடும்பங்களிலே பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள அன்பு குறைந்து கொண்டே இருப்பதையும் நாம் வாழுகின்ற சமகாலத்திலே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான். இந்த வசனமும் நமக்கு நன்றாய் தெரியும். எனவே முதல் அடையாளமாக அன்பு தணிந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் கூறின, இயேசு கிறிஸ்து கூறின அடையாளங்கள் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனம், மகா பெரிய பூமி அதிர்ச்சி, இயற்கை சீற்றங்கள் என்றெல்லாம் நாம் கண்கூடாக வருகைக்கு அடையாளங்களாக சொல்லப்பட்ட காரியங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பதாக பூமியின் மேலே பலவிதமான சம்பவங்கள் நடைபெறும். என் நாமத்தினாலே நீங்கள் அடிக்கப்படுவீர்கள், ஒருவேளை துன்பப்படுத்தப்படுவீர்கள் என்றெல்லாம் ஊழியத்தின் பாதையை குறித்து ஆண்டவர் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லி இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாரும் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்றும் எழுதப்பட்டு இருக்கிறது. இவையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு நடைபெறுகிற சம்பவங்களாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டவைகள் நிறைவேறிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது, அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமான நாள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சூரியன் அந்தகாரப்படும். சூரியன் அந்தகாரப்படுகின்ற பொழுது அது இருளாய் பூமியின் மேலே காணப்படும். செப்பனியா ஒன்று பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள். மல்கியா மூன்று ரெண்டிலே சொல்லப்பட்டது, அவர் வரும் நாளை சகிப்பவன் யார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே கரைபடாதபடிக்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறார்களோ, அவர் விரும்புகின்ற வழிகளிலே நடக்கிறார்களோ, அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் ஆண்டவர் நம் அடைக்கலம்.
தீங்கு நாளில் அவரே என் அடைக்கலம் என்று எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற அந்த வசனத்தின்படி தீங்கு நாளிலே இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கும்படியாக, நம்மை காப்பாற்றும்படியாக, எப்படி நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் காப்பாற்றினாரோ அப்படியே நம்மையும் காப்பாற்றும்படியாக அவருக்கு பிரியமாய் நடப்போம், அவருக்கு பிரியமாய் வாழுவோம். ஆமேன், இயேசுவே வாரும் என்று ஆயத்தப்பட்டு அழைப்போம். அந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மை கைவிடாதபடிக்கு அவரோடு கூட வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பெரிய கிருபையினாலே நம்மை நிரப்புவாராக. அதற்காக ஆண்டவரே, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் பங்கு என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நோக்கி நாம் சொல்லுகின்ற பொழுது, கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.